அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய Stella ramola ஊழியங்கள் அதிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து கூடகிறதான டேனியல் டேவிட்சன் என்கிறதான ஒரு கணவர், ஸ்டெல்லா ரமலோட கணவர், ரெண்டு பேருமே இந்த இளம் வயதில் உற்சாகமாக ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. இந்த ஊழியமாகப்பட்டது நம்ம டிஜிஎஸ் தினகரனுக்கு அப்புறம் இந்த ஊழியம் Paul dhinakaran ஐயாவுக்கு கிடைத்தது. அதுக்கப்புறம் இந்த ஊழியம் அப்படியே முடங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற போது தான் ஆண்டவராகிய தேவன் Stella ramola மேலே அந்த அபிஷேகத்தை கொடுத்து எழுப்பியிருக்கிறார். அதற்காக அனைவரும் ஜெபம் பண்ணுங்க. இந்த குடும்பங்களை குறித்து ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம். இவர்களுக்காக அதிக ஜெபிக்கிற போது தேவனாய் கர்த்தர் நன்மையான காரியங்களை தேசத்தில் கட்டளையிடுவாராக. ஆமென். ஜெபித்தேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஜெபம் பண்ண ஆரம்பி. ஒவ்வொரு நாட்களும் ஜெபத்தை இன்னும் அதிகமாக்கி கொண்டே இரு.